நம்ம சேனலை பார்க்க விருப்பமான நண்பர்களே, சிவாஜி சார் அப்படின்னாலே வந்து நடிகர் திலகம், நடிப்புக்காகவே பிறந்த ஒரு கலைஞர். ஒவ்வொரு நடிகனுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிலிம் கரியர்ல முக்கியமான சில படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 படங்கள் வந்து பேசுவாங்க. ஸோ அப்படி சிவாஜியோடைய பிலிம் கரியர்ல முக்கியமான படங்கள்ல ஒண்ணுதான் நவராத்திரி. இந்த படம் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு, நேஷனல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்குது. இந்த படத்தை பார்த்த பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து சிவாஜியோட நடிப்பை பார்த்து வியந்திருக்காங்க. இன்னொன்னு இந்த படத்துல நான் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏபி நாகராஜன் அப்படின்னு சொன்னாலே முன்னாடி வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனராக இருந்தவர் இல்லையா? அவர் எடுத்த திருவிளையாடல் படம் பார்த்திருக்கோம், சரஸ்வதி சபதம் படம் பார்த்திருக்கோம், தில்லான மோகனாம்பாள் அந்த படத்தை பத்தி பேசணும்னா அந்த படம் வந்து சினிமாட்டோகிராஃபிக்காகவே அதிகமான அவார்டுகளை வாங்கின ஒரு படம். டெக்னிக்கலாகவும் சூப்பரா இருக்கும், ஸ்டோரி வைஸாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவருடைய படங்கள் அப்படின்னாலே வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இயக்குனர். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோரி ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி. ஏன்னா 9 நாள்ல 9 தனித்தனி பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய 9 நபர்களை கதாநாயகி சந்திக்கிறாங்க. அப்போ அந்த 9 கதாபாத்திரங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு, அந்த 9 பேருடைய பின்புலம் எப்படி இருக்கும். இப்போ அந்த நாடகக்காரன் கேரக்டருக்கு எடுத்துக்கோங்களேன், அவனுடைய பின்புலம் எப்படி இருந்திருக்கும்? அவரு வந்து சின்ன வயசுல இருந்து நாடகம் நடிச்சிட்டு இருந்திருப்பாரு, அவங்களுடைய அம்மா அப்பா நாடகம் நடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அப்புறம் நாடகத்திலே பெருசா வளர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருப்பாரு, அப்படிதான் இருந்திருப்பாங்க, அப்படி இருக்கும். அப்புறம் வந்துட்டு டாக்டர் வேடம், டாக்டர் பார்த்திருப்பீங்க. அந்த டாக்டர் என்ன பண்ணிருப்பாரு, அவர் வயசான தோற்றத்துல இருப்பாரு. வயசான தோட்டத்துல இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு முன்ன அவர் வந்து நிறைய இடங்கள்ல வேலை பார்த்திருப்பாரு. இப்போ ஒரு சீனியர் டாக்டர், இது அவருடைய பின்புலம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வயசான ஒருத்தர் வந்து நோய் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒருத்தருக்கு. அப்ப ஏன் இப்படி அந்த நோய் அவருக்கு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு எடுத்தீங்க, அது அவருடைய பின்புலம். இப்படி 9 கதாபாத்திரங்களுக்கும் 9 விதமான பின்புலங்கள் இந்த படத்துல இருக்குது. இப்ப என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல 9 பின்புலத்தையும் காட்ட முடியாது. ஏபி நாகராஜன் 9 பின்புலத்தையும் காட்டல. ஆனா அந்த 9 கதாபாத்திரங்களையும் காட்டியிருக்காரு. அந்த 9 கதாபாத்திரங்கள் என்னென்ன பண்ணுவாங்க, அவங்களோட பர்சனாலிட்டியும் பேக்ரவுண்டையும் சொல்லியிருக்காரு. பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசா சொல்லாம சும்மா வார்த்தைகளால மட்டும் சொல்லியிருக்கிற மாதிரி. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இப்ப அந்த பெரியவர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து குடும்பங்கள் இருந்துச்சு, அப்புறம் எனக்கு நோய் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அப்புறம் இப்ப இந்த நாடகக்காரர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் நாடகம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. அந்த பின்புலத்தை வந்து ரொம்ப சாதாரணமாக தான் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப பெருசா சொல்லலை. இதை வந்து இந்த ஸ்டோரி இப்போ எழுதுறாருல ஏபி நாகராஜன், எழுதி முடிச்சுட்டு நிறைய பேர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணியிருக்காரு. முக்கியமா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்ப நம்மளே வந்து சினிமால போறோம் அப்படின்னா முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் பிடிப்போம் இல்லையா, ஒரு டீமா தான் இருப்போம். அப்படின்னும் போது முதல்ல அவர் வந்து அந்த கதையை போய் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கதையெல்லாம் எடுத்தா எப்படிப்பா ஓடும், இந்த கதை நீ முதல்ல எப்படி எடுப்ப யோசிச்சு பாரு, இதுல 9 கேரக்டர் நீ வச்சிருக்க, 9 கேரக்டருக்கும் மிகப்பெரிய அளவுல நீ பேக்ரவுண்ட் எழுதல, பின்புலம் ரொம்ப நீ வைக்கல, சும்மா கேரக்டரை இன்ட்ரோ பண்ற அந்த 9 மனிதர்களை அவங்க சந்திக்கிற மாதிரி எழுதியிருக்க. இது எப்படி நீ எடுத்துட்டு போவ? ஒருவேளை நீ 9 இந்த கேரக்டருக்கும் 9 வெவ்வேறு விதமான நடிகர்களை போட்டுப்பாரு, அதுவும் இப்ப தமிழ் சினிமால கரண்ட்ல இருக்க பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வச்சு போட்டுப்பாரு, பயங்கரமா ஹிட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா ஏபி நாகராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல இதுல வர 9 கேரக்டருமே சிவாஜி தான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு இன்னுமே ஆச்சரியம். யாருக்கு? நண்பர்களுக்கு. ஏன்னா இப்போ இந்த 9 கேரக்டர்ல 9 வெவ்வேறு விதமான கதாபாத்திரங்களை வச்சு நடிக்க வச்சாலே இது ஆடியன்ஸ் இந்த அளவுக்கு ஏத்துப்பாங்கன்னு சொல்லி தெரியல. ஒரு ஃப்ளோல தான் போயிட்டு இருக்கு, ஒரு ஃபேண்டசி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இதுல இந்த 9 பேர்லயும் ஒரே ஆளை நடிக்க வச்சா 9 கேரக்டர், ஆனா அந்த 9 கேரக்டர்ல இருக்கிறது ஒரே முகம் இல்லையா? அப்போ ஆடியன்ஸ்க்கு அது எப்படி நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்ப பாக்குற அதே நடிகனை இன்னொரு கேரக்டர்ல பார்க்கும்போது நமக்கு வந்து அதை ஏத்துக்க முடியல. ஆனா படம் ஃபுல்லா ஒரே நடிகன் தான் வந்துட்டு போறான், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் வந்து திரும்பவும் ஓபி நாகராஜன் கேட்கும்போது, இல்ல சிவாஜி வந்து சூப்பரா பண்ணிடுவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் அவருக்காக தான் அந்த ஸ்டோரி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பார்த்தா அவர் நண்பர்கள் சொன்னா கேட்கல, திரும்ப வந்து படத்தை எடுக்கிறாங்க. படம் எடுத்து முடிச்சு சிவாஜியோட நடிப்பு மூலமாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல இந்த ஒரு ஃபேக்ட் கேட்கும்போது. ஆக்சுவலா இது ஏபி நாகராஜன் வாழ்க்கையில நடந்திருக்கு. இதை பத்தி ஒருத்தர் ரீசெண்டா இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, நான் அதை தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க சொல்லுங்க, நடிகர் திலகத்துடைய நடிப்பை பற்றி நம்ம எவ்வளவோ படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், ஒன்லி சிவாஜி சேனல்ல நீங்க பாக்குறீங்க. இந்த ஒரு நியூஸை பத்தியும் இப்படி நடந்திருக்கு, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட ஃபேஸ்புக் பேஜ் அது இருக்குது, அதே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே வந்து நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், அதுலேயுமே நீங்க வந்து போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.